விஜய் அண்ணா வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிலிம் ஸ்டார் எந்த மாற்று கருத்துமே இல்லை ஆனால் இந்த கேள்வி நீங்கள் வந்து தேசிய முற்போக்கு திராவிட காலம் வைக்கும்போது தேசிய முற்போக்கு திராவி திராவிட காலம் இருபது வருஷம் பழமையான கட்சி இன்றைக்கி விஜய் அண்ணா கட்சி ஆரம்பித்து அவர் வரும்போது அவரோட என்னென்ன பண்ணுறாரு என்னென்ன கொள்கைகள் மக்களுக்கு என்ன செய்கிறாரு மக்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்க அது எல்லாமே பார்த்து தான் அடுத்த கட்டான நடவடிக்கை எங்களால் சொல்ல முடியும் ஏன்னா அவர் அவர் மாநாடுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது இன்னும் அவர் கட்சி ஆரம்பிக்கல தெளி ப்ராப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடியே விட்டுருக்காரு சொல்லியிருக்காரு எல்லாமே

சீமனண்ணாக்கிட்ட போகிறாரா இல்லை எங்கே போறாரு அவருக்கும் தெரியாது அதனால் முதல்ல ஒ ஒன் பை ஒன்னாக ஒரு கொண்டாட்டம் இன்றைக்கி நான் வந்து எங்கள் கட்சி நிகழ்ச்சிக்காக நாங்கள் வந்திருக்கோம் இதை வந்து நே இன்றையோ நேற்றையோ பண்ணல அண்ணன் கேட்டார் கோட் படம் பார்க்கல உடனே அதை ஹெஹ்ங்காக போட்டிருக்கீங்க இதை சொல்கிறேன்னா பல மாதம் முன்னாடியே எங்கள் டேட் கொடுத்துடாச்சு நாலாம் இருந்து நான் எல்லா பக்கமும் திருவள்ளூரில் இருந்தேன் இன்றைக்கி மதுரையில் இருக்கேன் நாளைக்கு ஊட்டிக்கு போகிறேன் என்னோட ஸ்கெட்யூல் ஒரு மூணு மாதம் முன்னாடியே இது பண்ணனால என்னால் பார்க்க முடியல அந்த படமையும் ஆனால் அப்பாவோட காட்சிகள் எல்லாமே எனக்கு ஃபோனில் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் எல்லாருமே அமுச்சுருந்தாங்க அந்த சவுண்டு அந்த வீடியோ பார்க்கும் உண்மையிலேயே எனக்கே புல்ல அரிசிது ஃபோனில் பார்க்கும் எனக்கும் படம் பார்க்க ஆர்வம் இருக்குது ஆனால் கரெக்டான டைம் அமையாதனால் என்னால் போக முடியல நிச்சயம் நான் இன்னைக்கு நாளைக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயானோன்னே கண்டிப்பாக நான் போய் கோட் பார்த்துட்டு உங்களை அந்த ரிவ்யூ நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அதனால் வந்து சரிங்க நான் என்ன அதாவது கட்சி கொடி வந்து ஒரே மாதிரியே கட்சி கொடிகள் இருக்குன்னு சொல்லி ஒரே அறிவியலுள்ள கட்சி கொடி வந்து வேற கட்சியோட சின்னமும் அதை கலரும் பொறுத்திருக்கு அப்படின்னு சொல்லி கருத்துகள் இருக்குது அதுக்கு கருத்து இது நான் கருத்து சொல்லி என்னாக போகுது அது அந்த சர்ச்சையான கட்சி நான் இல்லை சர்ச்சை ஊறிப்பட்ட கட்சியும் இன்னைக்கு நான் இல்லை இருந்து வந்திருக்காங்க விஜய் அவருக்கு வந்து பல்வேறு தடங்கல்கள் கொடுக்குறாங்க பிரச்சனைகள் கொடுக்குறாங்க தேமுக விஜயகாந்த் அவர்களும் வந்து பல பல தடங்க தடங்கள் சந்திப்பு அவமானம் தாண்டி தான் இன்றைக்கி தேசிய முற்போக்கு இன்னும் கொடிக்கட்டி பறக்குது அது கேப்டன்ற ஒரு சக்தி ஒரு ஆளுமை இருந்தது எத்தனையோ பிரச்சனைகள் தான் இருந்தது நான் சிறுவயதில் நான் இருக்கிறபோது எத்தனையோ பிரச்சனைகள் நான் பார்த்துருக்கேன் கல்யாண மண்டபம் இடித்தாங்க இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டாங்க எங்கள் மதுராந்தங்க இடத்துல வந்து நாங்கள் உள்ளே வச்சுருந்த மதுராந்த இடத்துல வந்து சோலார் ஃபென்சிங் பிச்சு போடணும் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அதெல்லாமே தாங்கணும் அதுதான் அரசியல் இதெல்லாம் விஜயா எனக்கு தெரியாமலாம் வரும் அவருக்கு எல்லாமே அவருக்கு தெரியும் அதனால அவர் வந்ததுக்கு பிறகுதான் அது வந்து அவர் அவர் எல்லாமே தெரிஞ்சுதான் வர்றாருங்களா இன்னைக்கு ட்வெண்ட்டி போர்ல இருக்கும் அப்புறம் டுவெண்டி ஃபைவ்னு ஒன்று வருது அப்புறம் தான் டுவெண்ட்டி சிக்ஸ் வருது நம்ம டுவெண்ட்டி ஃபோர் லென்டி சிக்ஸ் பத்தி பேசுவோம் டுவெண்டி ஃபோர் முடிஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சு டுவெண்ட்டி சிக்ஸ் வரும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் பத்தி நம்ம பேசுவோம்